வாத நிவாரணி சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இதில் சேரக்கூடிய மூலிகைகள் திரிகடுகு, திரிஃபலா. திரிகடுகு அப்படின்னு சொல்கிறது நமக்கே தெரியும், சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்தது. திரிஃபலா அப்படின்னு சொல்கிறது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்தது. ஸோ இந்த திரிகடுகு, திரிஃபலா இரண்டுமே தேவை. ஸோ இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட கண்டங்கத்திரி ரொம்ப முக்கியம். லவங்கம், அதிமதுரம், கருஞ்சீரகம், இண்டு, கோஷ்டம் இத்தனை மூலிகைகளும் எடுத்துக்கணும். எல்லா மூலிகையும் சம அளவு நம்ம எடுத்து சூரணமாக செய்து நல்லா வெயிலில் உலர்த்தி இதை பவுடர் பண்ணி வஸ்திரகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு காட்டன் கிளாத்தில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பருத்தி துணியில் இந்த சூரணத்தை போட்டு நம்ம லேசாக தேய்க்கும் போது கீழே ஃபைன் பவுடராக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த சூரணத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ தினம்தோறும் இந்த சூரணத்தை நல்ல வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளையும் 5 கிராம் அளவுக்கு சாப்பிடணும். ஸோ இந்த சூரணம் சாப்பிடும்பொழுது உடலில் எந்த வகையான வலிகளாக இருந்தாலும், முக்கியமாக இந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள் குணமாவதற்கு இந்த சூரணம் ஒரு முக்கியமான மருந்தாக இருக்கு.